மற்றவங்களா இருந்தால் கால் எடுத்து வைக்கணும், மற்றவங்களா இருந்தால் இல்லை இல்லை வேறு யாருன்னா வச்சு பண்ணுங்கன்னு சொல்லுவார். ஆனால் யோகி பாபு சார் எப்படி சொன்னதில்ல, செம்ம ஸ்வீட்டு. அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒர்க்கு பண்ணுங்கக்கான்னாங்க. இந்த அளவு ஃப்ரீடமாக ஃபைட் பண்ணும் போதும் சொல்லவும் மாட்டாங்க. அதே மாதிரி டைலாக் சொல்லும் போதும் நல்லா என்கரேஜாக சொன்னார். ப்ளஸ் யோகி பாபு சாருக்கு நான் இன்னொன்று சொல்லணும்னா, நாங்கள் டான்ஸ் டீமாக போனால் கூட அசிஸ்டண்ட்டாக இருக்கட்டும், டான்சஸாக இருக்கட்டும், நல்லா ஹெல்பிங் நேச்சர் எதுனா வேணுமென்னா தான் கொடுக்கறது, அது மாதிரி படங்கள் வாய்ப்பு கொடுக்கறது, அதிலெல்லாம் சொல்லவே முடியாது.
ஒரு ப்ரொடியூசராக நான் முதல் முறையாக ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்கேன். எனக்கு தமிழ் கொஞ்சம் தெரியும், மலையாளி தான். எதுவும் தெரியாமல் டைரக்டர் மேலே இருக்க நடப்பை வச்சு, யோகி பாபு அண்ணன் மேலே இருக்க பாசத்தை வச்சு, அதுக்கும் மேலே சினிமாலே இருக்க நம்பிக்கை வச்சு ஒரு படம் எடுத்துருக்கு. നിങ്ങളെല്ലാവരും சப்போர்ட் பண்ணுங்க. மிகப்பெரிய நன்றி நான் தெரிய வைக்கிறேன் யோகி பாபு அண்ணனுக்கு, പിന്നെ கலைப்புலி சாருக்கு, പിന്നെ PVR கிட்ட ഒക്കെ എല്ലാവരും എൻ്റെ കൂടെ വർക്ക് ചെയ്ത കാസ്റ്റിംഗ് ക്രൂ എല്ലാവർക്കും നന്ദി சொல்லுறேன். Thank you.
எனக்கும் தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். நான் இப்போ இப்போ கற்றுக்கிறேன். But I'm very happy. Technically தமிழில் இது என்னோட தேர்ட் ஃபிலிம். பட் ஆனால் I still feel very new actually. இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக I'm very grateful to my director Vini sir. Thank you so much. And also producer sir Zaki sir, thank you so much. But most importantly, I would like to thank Madhu sir, <laughs> because sir is the one who actually somehow my pictures went to Vini sir and I'm here today. It just happened. Thank you so much for all your support. We worked really hard for this film and we're looking forward, and as usual, we request your support, and we know it will always be there. So I would like to talk more after the film's release. So இப்போதைக்கு that's it. Thank you so much.
வணக்கம். எனக்கு தமிழ் அதிகம் தெரியாது. So I would like to thank first Madhu Ambat sir, because I am his associate and it's because of him I am here now. And thank you, Vinesh, and thank you our producer. He's a very wonderful person <laughs> and he has acted in this film and he's done very well actually. It's a comedy type of character and his first debut film.
So, and Shanti Rao, everybody was very friendly and the crew was very nice actually. I remember we have a lot of memories. And then Moore is not here. Balaji is here. Yeah, they have done a very, they are in the lead roles actually. So I have seen a preview, so I think you will all love the film. Thank you.
அண்ணன் இந்த டைரக்டர் வந்து வினீஷ் சாரோட ஃபஸ்ட்டு படம் தீ குளிக்கும் பச்சை மரம். அந்த படத்துக்கு நான் தான் ஃபைட் மாஸ்டராக பண்ணேன். பயங்கர ராவான ஒரு படம். அந்த மாதிரி ஒரு ரா இன்னி வரைக்கும் நான் எடுத்ததை இருக்கானான்னு தெரியல. அதுக்கப்புறம் பகாசுரனில் பண்ணியிருக்கேன் செல்வராகவன் சாருக்கு. அதுக்கப்புறம் சாமானியனுக்கு அப்புறம் ஜோரா கைத்தட்டுங்க. இந்த படத்தில் ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப பெரிய விஷயம் என்னன்னா, யோகி பாபு அண்ணன் வந்து ஹீரோ. எனக்கு அது ரொம்ப காமெடியாக அவர் பார்த்துட்டு இருக்கலாம் எல்லாம். இதில் ஆக்ஷனில் அவ்வளோ எவ்வளோ அடி வாங்கினாருன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஒரிஜினலாக வசந்தி அக்கா வந்து மாணவரையாக அடிச்சிருக்காங்க. நான் ராவான ஒரு ஃபைட் மாஸ்டராக இருக்கிறனோ இல்லைன்றது அது இல்லை. ஆனால் டேரக்டர் அப்படி தான் கேட்பார். அதை வந்து ஒளிப்பதிவாளர் மதும்பட் சார் வந்து தீக்குளிக்கும் பச்சை மரத்தில் ஒரு மணிமாறனை வச்சு ஒரு ஸ்ட்ரீட்டில் ஒரு ஃபைட் எடுத்திருப்பேன். அதோட லைட்டிங்கை பார்த்து இன்னைய வரைக்கும் நான் பார்த்தது இல்லைன்றது தான் உண்மை. உண்மை சார். உங்களோட லைட்டிங்ஸை நான் வந்து ரொம்ப நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு கேமராமேன் மதும்பட் சார் பெரிய ஜாம்பவானுக்கு கூட ஒர்க் பண்ணுறது பெரிய விஷயம் அப்படின்ட்டு. யோகி நீங்கள் கஷ்டப்படுறது சத்தியமாக சொல்கிறேன், டேரக்டர் தான் எல்லாமே. என்னோட இயக்குனர் வந்து வேற லெவலு. வேறு என்னென்னு சொல்லணும்னா நான் ரால அப்படி அந்த ஒரு ஸ்பெஷல்னு சொல்லுவேன். பாலா சார் எப்படியோ அதுக்கு ஈக்குவல் தான் வினீஷ் சார். அதுக்கேற்ற மாதிரி தான் கேமராமேன் சாரும் மதுபட் சாரும். இதில் ஒர்க் பண்ண அனைத்து ஒரு எல்லா படத்துக்கும் நான் எதுவும் சொல்கிறது ஒன்றும் புரியல எனக்கு. எல்லா வெற்றி படங்களிலும் இந்த படமும் வெற்றி அடையணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜோரா கைத்தட்டு இந்த படத்துக்கு கூப்பிட்ட வினீஷ் டைரக்டர் சாருக்கும் ரொம்ப thanks. அதோட யோகி பாபு சாருக்கு நான் ரொம்ப ரொம்ப thanks. எப்படி சொல்லிக்கணும்னு தெரியல. ஃபைட் பண்ணும்போது கூட சரி நான் ரியலாகவே அடிச்சிட்டேன், ஆனால் கூட அவர் பெருசாக அக்கா அக்கா பரவாயில்லக்கா அடிங்கக்கா அப்படின்ற மாதிரி தான் இருந்தார். ப்ளஸ் மற்றவங்களா இருந்தால் கால் எடுத்து வைக்கணும், மற்றவங்களா இருந்தால் இல்லை இல்லை வேறு யாருன்னா வச்சு பண்ணுங்கன்னு சொல்லுவார். ஆனால் யோகி பாபு சார் எப்படி சொன்னதில்ல, செம்ம ஸ்வீட்டு. அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒர்க்கு பண்ணுங்கக்கான்னாங்க. இந்த அளவு ஃப்ரீடமாக ஃபைட் பண்ணும் போதும் சொல்லவும் மாட்டாங்க. அதே மாதிரி டைலாக் சொல்லும் போதும் நல்லா என்கரேஜாக சொன்னார். ப்ளஸ் யோகி பாபு சாருக்கு நான் என்னென்னு சொல்லணும்னா, நாங்கள் டான்ஸ் டீமாக போனால் கூட அசிஸ்டண்ட்டாக இருக்கட்டும், டான்சஸாக இருக்கட்டும், நல்லா ஹெல்பிங் நேச்சர் எதுனா வேணுமென்னா தான் கொடுக்கறது, அது மாதிரி படங்கள் வாய்ப்பு கொடுக்கறது, அதிலெல்லாம் சொல்லவே முடியாது. செம்ம யோகி பாபு சார். ஓகே. அச்சோ சத்தியமா சத்தியமா அதெல்லாம் கிடையாது, இது நானே தான் சொல்கிறேன். எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு இல்லை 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 இல்லை, யோகி பாபு சார் பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. அந்த அளவு ஹெல்பிங் நேச்சர் ஜாஸ்தியாகவே இருக்குது உண்மையிலேயே. அப்புறம் வந்து டேரக்டர் வினீஷ் சார் எனக்கு இந்த ஜோரா கைத்தட்டு படத்தை கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Producer சாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். நான் அப்புறம் படத்தை பார்த்துட்டு எனக்கு ட்ரைலர் நான் பார்த்தேன். பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இதையும் நீங்கள் பிடிச்சு பார்த்து நீங்கள் தான் சொல்லணும், நீங்கள் தான் ப்ளஸ் பண்ணணும். அதுக்கு தான் நன்றி. இதுக்கு மேலே எனக்கு எப்படி பேசணும்னு தெரியல, வைக்கணும்.
ஸோ நான் மேனகா. இந்த I am so happy to be a part of JKT Jora Kaithattu. எனக்கு சுஜா கேரக்டர் பண்ணியிருக்கேன். It's a journalist cum reporter character பண்ணியிருக்கேன் த்ரூ the movie. And எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த டேரக்டருக்கு ரொம்ப நன்றி. ஸோ ஆக்சுவலி இது வந்து ஃபஸ்ட்டு கால் டேட் வந்தது எனக்கு 2022. அப்போ ஒரு கால் டேட் வந்தது. ஸோ நெக்ஸ்ட் வந்து 2023. ஸோ 2024 ஃபுல்லாக எடுத்துக்கிட்டாங்க. It's 3 years, completely 3 years of hard work. இந்த வருஷம் எனக்கு ரிலீஸ் ஆகும்போது I am so happy. எல்லாருமே தேட்டரில் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.